Hello friends, welcome to Market Masala. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நான்வெஜ் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி பலர் நிறைய ஆர்வம் காட்டுவாங்க. அது வகையில் மீன் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் அதிகப்படியான விட்டமின்ஸ்லாம் இருக்குது, அதை சாப்பிட்றது கண்ணுக்கு நல்லது, இப்படி பல காரணங்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மீன்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா இடங்களையும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. வளர்ப்பு மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வளர்ப்பு மீன் வெளியில் வாங்குறது ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா அப்படின்னு நம்மளால் கே சொல்ல முடியாது. இப்போ நாமளே ஒரு ஃபார்ம் வச்சு அதன் மூலமாக நம்ம மீன்களை வளர்த்து விற்பனையும் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டு யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு முக்கியமாக தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தரமான மீன் குஞ்சுகள். அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய ஊஞ்சப்பாளையம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தரமான மீன் குஞ்சுகளை வர் வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வளர்க்க வளர்ப்பு மீன் வாங்கிட்டு போய் வளர்த்துட்டு அதை நம்ம அவங்கள்ட்டே கொண்டாந்து கொடுத்தாலும் அவங்க சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம். அங்கே எப்படி எந்த வகையான மீன் வெரைட்டிலாம் வச்சுருக்காங்க, அது எப்படி நம்ம வாங்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வாங்க போய் நேரில் போய் தெரிஞ்சுக்கலாம். மீன் வளர்ப்பு பண்ணையில் நின்றுட்டுருக்கோம். சார் தான் உரிமையாளர், வாங்க அவங்கள்ட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
நம்மளுது வந்து வணக்கம் மேம்.
சார் இந்த இடம் எங்கே இருக்குது, உங்களுடைய ஃபார்ம் பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் மேம்.
ஓகே, சரி
திருச்செங்கோடு வட்டாரம். அ ஊஞ்சப்பாளையம் அப்படின்ற ஏரியால வந்து இருக்குங்க மேம்.
சரிங்க.
அ நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா, ரோகு, மிருகால், பில்கண்டை, சீசி, பொட்லா, பாறான்ற ஏரி வவ்வா, அப்புறம் கிஃப்ட் திலேப்பியா, அ நாட்டு ஜிலேபி இருக்குது மேம்.
ம் ஓகே, இது எல்லாமே நீங்கள் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கீங்க.
விரால். ஆமாம், இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் மேம்.
ஃபார்ம் பண்ணி
இதில் வந்து நம்ம ஓன் சீடு அப்படின்னு ப- கேட்டுக்கிட்டிங்கன்னா, மிருகால், கட்லா, ரோகு, சிசி இந்த நாலு வந்து நம்ம ஓன் சீடு மேம்.
சரி சரி சரி. ஓன் சீடிங்.
ஆமாம். மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கத்தால இருந்து வர வச்சுக்கிறோம்.
ஓ, கல்கத்தாலேருந்து இங்கே ஆர்டர் பண்ணி வர வச்சு பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம் மேம். ஆமாம்.
ஓகே சார், இப்போது இந்த ஃபாண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, இது என்னதுங்க?
ஆ இது வந்து முட்டை மீன் குஞ்சு மேம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் ஆகுதுங்க.
ம் ஏழு நாள் குஞ்சு.
ஏழு நாள் ஆகுது.
ஓகே
ஏழு நாள் ஆகுது. அதாவது இது பாண்டில் தான் விடணும்.
சரி,
நான் வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ சேல்ஸுக்கு இருக்குன்றதுனால நான் இதில் வச்சிட்ருக்கேங்க.
இதில் வச்சுருக்கீங்க. சார் ஏழு நாள் குஞ்சுன்னு சொல்கிறீங்க, இவ்வளோ குட்டியாக இருக்குது. அப்போ இதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எப்படி இருக்குங்க?
மேம் கொசு முட்டை இருக்கு இல்லைங்களா? கொசு முட்டை எப்படி இருக்குங்களோ அந்த மாதிரி தான் இது இருக்குங்க.
ஆமாம், கொசு முட்டையே கண்ணுக்கு தெரியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் இது இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பாக. கண்டிப்பாக மேம்.
சார் இதை வந்து விற்ப விற்பனைக்கா இது என்ன இதுக்காக
மேம் இது வந்து பண்ண வச்சிருக்கவங்க மட்டும்தான் இதை வந்து மெயின்டைன் பண்ண முடியும்.
மெயின்டைன் பண்ணுவாங்க? ம்
இது ஒரு லட்சம் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, மூவாயிரம், நாலாயிரம் வரைக்கும் இது ஒரு லட்சம் குஞ்சுங்க.
ம் ஓகே.
நார்மல் பர்சன்னால இதை எடுத்து பராமரிக்கிறதுன்றது கொஞ்சம் சிரமம் மேம்.
ஓ, இப்போ தொழில் ஒருத்தவங்க சின்னதாக தொடங்குறாங்க அப்படின்னா இதை எடுத்து பராமரிக்கிறது ஒரு கஷ்டம்.
கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே,
இது ஒரு லட்சம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்கும்.
பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமாங்க.
சார் இதில் என்ன மீன் விட்டுருக்கீங்க சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா பாறை ஏரி வவ்வான்னு சொல்லி சொல்லுவோம்.
பாறை அல்லது ஏரி வவ்வா?
ஆமாம், நம்ம கொங்கு மாவட்டத்தில் பாறைன்னா தெரியும்.
ஓகே, ஆமாம்.
மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி வவ்வா, ரூச்சந்து அப்படின்னு சொன்னால் தான் தெரியும் மேம்.
ஓ, இதுக்கு பல பேர் உண்டு.
ஆமாங்க.
ஓகே சரி, இதை எப்படி ப எடுக்கிறதுங்க? அதை கொஞ்சம் காட்டுங்களேன், எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு.
இது எத்தனை மாதம் ஆகுதுங்க வளர்ச்சி? இப்போ இந்த என்னுடைய வளர்ச்சி இப்போ எத்தனை மாதம் இருக்குது?
மேம் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஐம்பத்தஞ்சு நாள். ஓகே.
ஐம்பத்தஞ்சு அறுபது ரெண்டு கலந்துருக்குங்க.
சரி சரி.
ஐம்பத்தஞ்சு அறுபது நாள் இந்த சைஸ் இருக்குங்க.
ஓகே.
அதிகபட்சம் இதனுடைய வளர்ச்சி ஏரியில் விடுறோம் அப்படின்றப்ப இது ஆறு மாதத்தில் வந்துருங்க.
சரி.
குட்டை நம்ம சொந்தமாக வைக்கிற குட்டையோ இல்லை குளம் இல்லை கிணறு அப்படின்றப்போ ஒரு எட்டு மாதம் ஆயிருங்க.
எட்டு மாதம் ஆயிரும்.
ஆமாம்.
இதுங்களுடைய ஃபுட்டு எப்படின்னு பார்த்தா என்னென்னலாம் கொடுக்கலாம்?
இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடல புண்ணாக்கு, ஃபாஸ்ட்டு க்ரோத் வேணும் அப்படின்னா கடல புண்ணாக்கு, கோதுமை தவிடு, கற்கா தவிடு, கிழங்கு திப்பி மாவு இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா வருங்க.
ஓகே. சீக்கிரம் வளர்ச்சி வரும்.
ஆமாங்க. இதுக்கு மீன் ஃபீடு இருக்குது. மீன் ஃபீடு போடுறோம் அப்படின்றப்போ லாபகரமாக இருக்காது.
ஓகே.
ஆ லாபகரமாக இருக்கணும் அப்படின்றப்போ நம்ம
ம். அதாவது குறைஞ்ச அளவுக்கு நம்ம அது ஃபீடோட ரேட்டு வந்து கம்மியாகவும் இருக்கணும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கணும், ஃபிஷ்ஷும் ரொம்ப பெருசாக இருக்கணும், நம்ம லாபம் அதிகமாக இருக்கணும்னா நம்மளே ஃபீடு தயார் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஆமாங்க, கண்டிப்பாக மேம்.
நீங்கள்
இப்போ இப்போ இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் அதிகம் அப்படின்றனால இப்போ எங்கேயுமே கிடைக்கல.
ஆமாம்.
இப்போ தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தா இப்போ எங்களோட சேர்த்து ரெண்டு ஃபார்மில் மட்டும்தான் இப்போ அந்த மீனே இருக்குது.
ஆ என்ன சொல்கிறீங்க சார், இது அவ்வளோ ரேராக இருக்குங்களா இப்போது?
இப்போ ரேர் வெயிலுன்றனால எங்கேயுமே தண்ணி இல்லை மேம்.
இப்போது ஆ
தண்ணி இல்லைன்றப்ப எங் இது வந்து பார்த்திங்கன்னா கூலிங்கான இருக்கிற இடத்துல ப்ரீட் ஆகிற மீன் அப்படின்றனால இது வந்து எங்கேயுமே இப்போ கிடைக்கல.
ஓகே.
இந்த சீசனில் நம்மள்ட்ட தான் கிடச்சிட்டு இருக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிஷன் பண்ணுற இடம். இப்போ அடுத்து நம்ம பாண்டு இருக்குங்க. பாண்டு ஆமாங்க, அதுதான் வளர்த்துற இடம்.
பாண்டு இருக்குது.
அது போய் பார்க்கலாங்களா?
ஓகே, போகலாம் வாங்க. சார், இதுக்குள்ளே என்ன மீன் வளர்ப்பு இருக்குங்க?
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விரால் இருக்குங்க. விரா ஆமாங்க, விரால் சீடும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
விரால் மீன். ஓகே. சரி
விரால் சீடை வந்து பார்த்தீங்கன்னா வேட்நாள் விரால்னு ஒன்று இருக்குது, நாட்டு விரால் ஒன்று இருக்குது. நாட்டு விரால் எல்லாம் பண்ணுறாங்க, வேட்நாள் விராலும் நாம் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க. ஓகே.
இப்போ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் யார் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் பண்ணிட்டுருக்காங்க. அந்த மூணு பேர்த்தில் நானும் ஒருத்தனாக இருக்கேன்
சரி. நீங்களும் ஒருத்தர். இது எவ்வளோ அளவு வளரும் சார்? எத்தனை கிலோ வரும்?
மேம். இது வந்து அதிகபட்சம் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோ வரைக்கும் வருங்க.
சரி
இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மீன் மாதிரி கலந்து வளர்த்த முடியாதுங்க. இது தனிப்பட்ட முறையில் தான் வளர்த்தணும்.
சரி. ஓ ஓகே.
இது வந்து ஹண்டிங் ஃபிஷ்ஷு. இது வந்து ஹண்டிங் ஃபிஷ்ஷுன்றனால மற்ற மீனை விட்டிங்கன்னா மற்ற மீனை இரையாக போட்டு தான் இதை வளர்த்துவோம்.
ஓ சரி சரி.
கருவாடு இதுக்கும் அதே மாதிரி தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாடு இல்லை இந்த குஞ்சு மீன் விற்கிறோம் இல்லைங்களா, அந்த குஞ்சு மீனை வாங்கி இதில் விட்டுருவோம்.
ஆமாங்க. ஓகே.
அதை வந்து ஹண்டிங் பண்ணி பண்ணி வளர்ந்துக்குவோம்.
வளரக்கூடியது. சார், மார்க்கெட்டில் இது என்ன ரேட் போகுங்க?
மேம் இது வந்து ஹோல்சேலாக ஏற்றுறோம் அப்படின்னா கிலோ வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பதுக்கு ஏற்றுவாங்க.
சரி.
இதே வந்து ரீட்டெயிலில் வந்து பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த லைனில் கொங்கு மாவட்டம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம்னா அறநூறு அறநூற்றம்பது.
ஓகே.
அதர் சைடு அதாவது கும்பகோணம், தஞ்சாவூர் அந்த லைன்லாம் போயிட்டாங்கன்னா கிலோ தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. தொள்ளாயிரம் ரூபாய்.
தொள்ளாயிரம் வரலும் விற்கும்.
ஆமாம் மேம்.
அப்பா.
இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இந்த இருக்க எல்லா பாண்ட்லேயும் சேர்ந்து ஒரு ப பாஞ்சுலேருந்து பதினேழு லட்சம் குஞ்சுங்க இருக்குங்க, மீன் குஞ்சுங்க.
ஓ, இது எல்லா ஃபாண்ட்லேயும் சேர்த்து சொல்கிறீங்க.
ஆமாங்க, இது எல்லாத்துலேயும் சேர்த்து இருக்குங்க.
ஓகே.
ஒவ்வொரு ரகமாக தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம்.
சரி.
இப்போ இதை நம்ம எப்படி பாண்டை வந்து உருவாக்கி அதில் எப்படி மீன் விடணும் அப்படின்ற ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மீன் வளர்த்துறது அப்படின்னா ஒரு தரையிலேருந்து கரை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு அஞ்சு அடி இருக்கணும்.
அஞ்சடி இருக்கணும்.
ஆமாங்க, அந்த அஞ்சு அடியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் மூன்றரை அடி தண்ணியாவது இருந்தால் தான் மீனோட வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும்.
ஓகே.
சூரியோட சூரியனோட வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் வந்து ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி வரைக்கும் உள்ளே போகும். அதுக்கு மேலே வெப்பம் ஏறாது.
ஆமாம். ஏறாது.
அப்போ மீனோட வந்து டெத்து வராது, இ இழப்பு விகிதம் வராதுங்க.
ஓ, டெத்து வராது.
இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா குளத்தை நம்ம ப குளம் ப கட்டி ஜேசிபி வச்சு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரெடி பண்ண உடனே மீனை விட்டுற முடியாது.
சரி.
அதில் வந்து பார்த்திங்கன்னா கிளிஞ்சல் சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா, கிளிஞ்சல் சுண்ணாம்பை வந்து நல்லா ஊற வச்சு அந்த ஆவி போனதுக்கப்புறம் சுற்றி குளத்தை சுற்றி தூவி விட்டுட்டு தூவி விடணும்.
ஆமாங்க. தூவி விடணும்.
மா குளத்தோட ரேஷஸை பொறுத்து, அதாவது அளவுகளை பொறுத்து மாட்டு சாணத்தை வந்து போடணும்.
சரி.
மாட்டு சாணத்தை போட்டு தண்ணி விட்டு அஞ்சு நாள் வந்து நல்லா தண்ணி வந்து பச்சை கட்டணுங்க. பச்சை கட்டினா வந்து பிளான்ட்டன் நல்லா உருவாகும்.
சரிங்க.
இயற்கை தீவனம் மீனுக்கு வந்து இயற்கை தீவனம்.
இயற்கை தீவனம். ஓகே.
அது வந்து விட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ப அஞ்சு நாள்லேருந்து பத்து நாளுக்கு அப்புறம் மீன் விட்டுறணும்.
மீன் விடணும்.
மீன் விடணும்.
இதெல்லாம் எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த சாணி எரு போடுறது இதெல்லாம் இது பார்த்தீங்கன்னா, அந்த பிளான்ட் உற்பத்தி ஆகிறதுக்கு, அந்த பாசி உற்பத்தி ஆகிறதுக்காக வேண்டிட்டு போடுறது.
ஆமாம், உள்ளே இருக்க பிளான்ட். ஆமாங்க, பிளான்டன் வந்து நல்லா உருவாகணும், நுண்ணுயிரி வந்து நிறையா உருவாகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து ஒரு பத்து நாள் ப்ராசஸ் ஆகுது.
ஓகே. அது இயற்கையாக தீவனமாக இருக்கும்போது அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆமாங்க, இயற்கையாக சாப் குஞ்சுங்களுக்கெல்லாம் வந்து தீனி பத்தும் பத்தாமல் இருக்கலாம்.
அதுக்காக. ஆமாம்.
அந்த இயற்கை பிளான்டனில் இருக்கிற இதை வந்து எடுத்துக்கும்.
எடுத்துக்கும். அந்த வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ஆமாங்க, வளர்ச்சி வந்து அது க்ரோத் நல்லாயிருக்கும். இது இன்னொன்று வந்து அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா குஞ்சுங்கள் வந்து நாமளே கொடுத்துறோம்.
சரிங்க.
அவங்க வளர்த்து விற்கும் போது அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு மீன் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நாமளே எடுத்துக்கலாம்.
ஓ! நீங்கள் வளர்த்து பெரிய மீனாக்கி அதை நீங்கள் உங்கள்கிட்ட சேல் பண்ணிக்கலாம். ரீசேல் பண்ணிக்கலாம் உங்ககிட்ட.
ஆமாம் ஆமாங்க. ஒரு சிலர் வந்து மார்க்கெட் வந்து பண்ண முடியாது இல்லையா, ஒரு சில வியாபாரி வருவாங்க, இது எம் எண்பது ரூபா நீங்கள் மார்க்கெட்டாக இருக்கும், இல்லை அறுபது ரூபாய்க்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரி. ஆமாம். சொல்லுவாங்க. ஓகே.
நாம் அப்படி பண்ணுறதில்ல. இன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஓ! நீங்களே எடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க,
அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எவ்வளோ தான் நம்ம வளர்த்தாலும் நம்மளுக்கு மீன் வந்து நஷ்டமாகாது.
கண்டிப்பாக.
இல்லையா? எவ்வளோ
மீனில் மற்ற இது மாதிரி இதுக்கு வந்து நோய் வேளாண்மைன்றது வந்து ரொம்ப கம்மி, மெயின்டெனன்ஸுன்றது ரொம்ப ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி மட்டும் நல்லா பியூரிஃபையாக தண்ணியாக இருக்கணும்.
தண்ணியில் வந்து பிஹெச் பிஹெச் லெவலும் உப்பு லெவலும் கரெக்டாக இருந்தால் போதும்.
எஸ். கரெக்டாக பார்த்துக்கணும்.
ஆமாம், போதும்.
அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வரணும். ஃபுட்டு நல்லா கரெக்டாக அளவுக்கு போட்டுட்டு இருந்தால் போதும்.
போட்டுக்கிட்டு இருந்தால் போதுங்க. நம்ம கோழி ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி போய் மேய்ச்சிட்டு இருக்கணுன்றதெல்லாம் இல்லை.
ஆ.
காலைல ஒரு பத்து நிமிஷம் வேலை, சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் வேலை.
பத்து நிமிஷம் ஒர்க்கு.
மீனை வந்து ஃபீடை போட்டு கண்ணில் பார்க்கணும், நல்லா இருக்குது, ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
கண்ணில் பார்க்கணும். அப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த இறப்பு விகிதம்லாம் ரொம்ப குறைஞ்சிரும்.
கண்டிப்பாக குறையுங்க
ஓகே. சார், இப்போ நீங்கள் இந்த இந்த பண்ணையை ஆரம்பிக்கிறதுக்கு எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு எவ்வளோ ரே இதில் ஆரம்பிச்சீங்க?
மேம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வந்து அரை ஏக்கரில் ஆரம்பித்தேன் மேம்.
ஓகே.
இப்போ வந்து இப்போ ஃபுல்லாக எல்லாம் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து ஏக்கர் இருக்குது மேம்.
பத்து ஏக்கருக்கு இதே ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
சூப்பர். இப்போ இதில் சார், இப்போ நாங்கள் வந்து வெளியிலேருந்து வந்து வாங்குகிறோம் அப்படின்னா இதில் எப்படி நீங்கள் பேக்கிங்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்குறது அப்படி?
கண்டிஷன் குளத்துலேருந்து பிடிச்சி கண்டிஷன் பண்ணுவோம் மேம். மொதல் பார்த்த மாதிரி கண்டிஷன் பண்ணுவோம்.
சரிங்க. கண்டிஷன் பண்ணுவீங்க.
கண்டிஷன் பண்ணி ஊரோட வே டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸை பொறுத்து நம்ம கண்டிஷன் மாற்றுவோம் மேம்.
கண்டிஷன் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம் மேம்.
இப்போ நாங்கள் வாங்கி விற்பனை, அதாவது வளர்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். வளர்க்கும் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதை எஜுகேட் பண்ணி தானே கொடுப்பீங்க?
கண்டிப்பாக மேம். அவங்களுக்கு தேவையான கைட்லைன்ஸ் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். எப்போ அந்த இதுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை வேறு ஏதாவது இது பண்ணணும் அப்படின்னா எப்போ கூப்பிட்டாலும் நம்ம சொல்லி கொடுத்துருவோம்
வந்து போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபார்மிங் பண்ணுறது நீங்கள் பண்ணி கொடுக்க முடியுமா?
மேம். இப்போ ஒரு ஃபார்மு வந்து புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா சொன்னால் நம்ம ஏ டு இசட் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக. ஓகே. ஓகே.
பாண்டு வெட்டி அந்த பாண்டில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணணுமோ எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, திருச்செங்கோடு, சேலம், நாமக்கல் இந்த ஏரியா மட்டும்.
வளர்ப்பது மட்டும் எந்த மாதிரி வளர்க்கணும்? ஓ! இந்த இந்த டிஸ்டன்ஸில் இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ஃபார்ம் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம் பண்ணி கொடுத்துறோங்க
சார், இப்போது இந்த பண்ணை வைக்கிறதுக்கு எவ்வளோ முதலீடு ஆகும்? ஒரு சின்ன அளவில் பண்ணணுன்னா எவ்வளோ ஆகுங்க?
மேம். இப்போ மினிமம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வீட்டில் வளர்த்தணும் அப்படின்றவங்க தொட்டியில் வளர்த்திக்கலாம் இந்த மீனுங்க.
ஓகே.
விரால் வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பேரலில் கூட வளர்த்துக்கலாம்.
ஓகே.
கருப்பு சிண்டெக்ஸ் டேங்க் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் வளர்த்திக்கலாம்.
ஆமாம். ம்.
இல்லை சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. சொட்டு நீர் பாசனத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது பிடிக்குங்க, பாசம். அந்த பாசம் பிடிக்கிறதுக்கு ஃபில்டரை வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் போட்டு வாங்குவாங்க.
பாசம் பிடிக்கும். ஓ!
அந்த மாதிரி விடுறதுக்கு பில்கண்டை இருக்குங்க.
ஆ.
பில்கண்டை விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கு அதிகபட்சம் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுங்க.
சரிங்க.
அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்னா இருக்க பாசனத்தெல்லாம் அரிச்சு சாப்பிட்ரும்.
அத ஃபில்டர் பண்ணிரும் இல்லைங்களா?
ஆ ஃபில்ட்ரு பண்ணிடுங்க.
இப்போ அதுவும் வளரும், அந்த பாசமும் நம்மளுக்கு குறைஞ்சிரும், நம்மளுக்கு ஃபில்டராவும் இருக்கும் இல்லையா?
பாசமும் ஆயிரும், வீட்டுக்கு வீட்டு யூஸ்க்கும் ஆயிக்குங்க. ஆமாம், ஃபில்டருக்கும் ஆயிக்கும்.
ஓகே. இப்போ
அடுத்து விவசாயம் நல்லா இருக்குது, விவசாயம் பண்ணணும், ஆனால் எனக்கு வந்து அந்த இது எதுவும் தெரியாது அப்படின்ற பர்சன் வந்து மீனை வந்து பாண்டா போட்டு, பாண்டா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கவர்மெண்ட்டில் நிறையா வந்து மானியம் இருக்குது.
ம். அப்படிங்களா?
ஆமாம் சஸ் ஆமாங்க.
சப்சிடி நெறைய குடுக்குறாங்க.
ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சம்திங் ஏதோ தராங்க.
என்ன சொல்றீங்க? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சப்சிடி மட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும்.
நாற்பதாயிரரூவா வந்து ஆமாம் தராங்க மேம். அதை வச்சு நம்ம வந்து பாண்டை ரெடி பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. சரி.
பாண்டை ரெடி பண்ணிவிட்டு மீன் குஞ்சு வந்து நம்ம விட்டுக்கலாம். அது கவர்மெண்ட்லேயும் ஃப்ரீயாக தராங்க, நாமளும் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே. பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்கு கிடையாது அப்ப.
கஷ்டமான ஒர்க் இல்லைங்க, ஈஸியாக இருக்குங்க. மற்ற தொழில் மாதிரி இது வந்து இது கஷ்டம் அப்படின்றது கிடையாது.
கிடையாது.
நம்ம கரெக்டாக நம்ம வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் ஃபீடை வந்து போட்டு மீன் நல்லா ஆக்டிவாக இருக்கான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போதுங்க.
பார்த்தா போதும். அப்ப நம்ம ஆரம்பிக்கும்போது எல்லா தொழிலுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாவது அந்த நஷ்டம் சந்திப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும் மேம்.
இதில எந்த மாதிரிங்க சார் வரும்? நஷ்டம் அப்படின்னு பார்த்தா?
மேம் இதில் நஷ்டம் அப்படின்னா நீர் காக்கா இந்த மாதிரி பறவை இனமும் தவளைன்ற ஒரு இது, பாம்பு.
பாம்பு.
ஆமாங்க. இது நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா நெட்டு.
ஆமா. ஃபுல் கவர் பண்ணியிருக்கீங்க நெட்டு.
ஆமாம், அந்த மாதிரி நெட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம் மேம்.
தப்பிக்கலாம்.
ஆமாம்,
அதுலேருந்து ஒரு முக்கால் ப பங்கு இது தப்பிக்கலாம்.
க கண்டிப்பாக தப்பிச்சிக்கலாம்.
கண்டிப்பிக்கலாம்.
மற்றபடி நஷ்டன்ற மீனோட இழப்பு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. நம்மளு ஆமாம், வ வளர்ச்சி வந்து நல்லாயிருக்குங்க.
அது நம்மளோட கேரிங் நல்லா கரெக்ட்டா இருந்துச்சு அப்படின்னா, அந்த மீனோட இழப்பு அப்படிங்கிறது வளர்ச்சி நல்லாயிருக்கும். இழப்பு வராது அதிகமா.
ஆமாம் மேம்.
நோய் மேலாண்மை அப்படின்னு சொல்லப்போனா எதுங்க சார் சொல்லலாம்?
மேம் நோயின்னு பார்த்தா இதுக்கு பெருசாக வராதுங்க. பெரு தண்ணி வந்து ரெகுலராக மாற்றணுங்க.
சரி.
பாண்டாக இருந்தால் நம்ம மாற்ற தேவையில்ல.
ஓகே.
தொட்டியில் வளர்த்துறோம் அப்படின்றப்ப தண்ணி வந்து மாற்றுற அந்த இதை மாற்றணுங்க.
கண்டிப்பா மாத்தணும்.
இல்லைன்னா மீனோட வேஸ்ட்டுலேருந்து அமோனியா கேஸ் ஃபார்ம் ஆகும்.
சரி. சரி.
அதனால் இழப்பு வரும். இன்னொன்று வந்து பேன் வருங்க. அந்த பேனை வந்து இது பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே. பண்ணணும்.
மற்றபடி நோய் வேளாண்மைன்றது அதிகம் கிடையாது.
சரி, இப்போ வந்து இந்த ஃபாண்டில இருக்க தண்ணிய வந்து நீங்க மாத்த வேணாம்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்ப ம வெயில் காலம் அப்படிங்கும்போது ரொம்ப ஆக்ஸிஜன் லெவல் கம்மியாகிறதுக்கு அந்த வெயில் கம்மியாகும், தண்ணி கம்மியாகும்.
இல்லை மேம், நம்ம வந்து காலையில் ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி போட்டுவிடுவோம். சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி போடுவோம். ஏன்னா ஆவியாக போயிருங்க.
ஓகே. ஆமா.
அதுக்கு வந்து தண்ணி விட்டோம் அப்படின்னா ஈவன் ஆகிக்குங்க.
ஈவன் ஆயிக்கும்.
ஆ
அப்ப மெயின்டனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே பெருசா சொல்ற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்குலாம் எதுவுமே இல்ல.
இ இல்லைங்க. ஆமாம் மேம்,
இப்ப சின்ன அளவுல நம்ம ஒரு ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னாலும், நம்மளுக்கு வந்து மானியம் சப்சிடி குடுக்குறாங்க. கவர்மெண்ட்லேருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. அதோட மேற்கொண்டு உங்கள்ட்ட இருக்க அமௌண்ட்ட போட்டு சின்ன அளவுல ஃபார்ம் ரெடி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம் மேம். நம்ம ஒரு ஒரு சும்மா ஒரு ஒரு இருபதுக்கு நாற்பது பாண்டு வெட்டுறோன்னா அதிக செலவாகாதுங்க.
சரிங்க.
அதிகபட்சம் ஒரு ஜேசிபி வச்சு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிஞ்சு போயிடும், மீன் விடுற செலவோடு சேர்த்தி.
ஓகே.
அந்த பத்து ரூபாயில அவங்க எப்படினாலும் ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் எடுக்கலாம், கெயின் பண்ணலாம்.
ஓகே, ஓகே. கண்டிப்பா எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க இங்கேருந்தே மீன் வாங்கிட்டு போய் வளர்த்துட்டு, அத இங்கேயே கொண்டு வந்து நீங்க வாங்கிக்கிறீங்க.
நானே எடுத்துக்கிறேன் மேம். அவங்க இடத்துக்கு அவங்க கொண்டு வர முடியாதுங்க.
எடுத்துக்கிறீங்க. ம்.
ஏதோ ஆக்சிஜன் வச்சு சில ப்ராசஸ் இருக்குது, அதை வச்சு நாங்கள் எடுத்துக்குவோம் எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பா. எடுத்துக்கிறீங்க.
ஸோ இவங்களால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் இது மாதிரி ஒரு சின்ன அளவில் தொழில் பண்ணணும் அல்லது வீட்டில் நம்மளுக்கு ஃபார்மிங் பண்ணி கொஞ்சம் நம்மளுடைய செலவுகளுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்திக்கணும், மீன் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சாரை அணுகி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு போய் வளர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.